Ayyanar Thunai சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிலாவும் சோழனும் இன்டர்வியூக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம சோழன் தான் நிலாவை அழைச்சிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்ப நிலா வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு ஒரு கற்பனைய அப்படியே அள்ளி தெளிச்சுக்கிட்டு அப்படியே பயங்கர சந்தோஷத்துல வந்துகிட்டு இருக்காங்க. எப்படி இந்த வேலை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் நம்ம வானதிய காமிக்கிறாங்க. வானதி ஒரு பைக்கை தள்ளிக்கிட்டு அப்படியே நம்ம பாண்டியனோட மெக்கானிக் செட்டுக்கு வந்துகிட்டு இருக்கு. வந்தா அங்க தலைவர் நம்ம பாண்டியனோட ஃப்ரெண்டு, அந்த குட்டி ஃப்ரெண்டு தான் இருக்கிறாப்ல. ஸோ எங்க ஓனரை காணோம், ஸோ ஓனர் இல்ல எங்க பாண்டியனை காணோம் அப்படிங்கிற மாதிரி வானதி கேட்க, இந்த வண்டி ஸ்டார்ட் ஆகவே மாட்டேங்குது அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம வானதி. அந்த நேரம் பார்த்து கரெக்டா நம்ம பாண்டியனும் அங்க வந்துடுறாங்க. ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே இன்டைரக்டா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகல பாருங்க அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணா உடனே ஸ்டார்ட் ஆகிக்குது. என்ன ஸ்டார்ட் ஆகலன்னு சொன்னீங்க, இப்ப ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்ல, இல்ல இல்ல இது எப்பயாச்சும் ஒரு தடவை அதாவே ஸ்டார்ட் ஆகும் அவ்வளவுதான், இப்ப பாரு ஆஃப் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணா ஸ்டார்ட் ஆகவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் பாண்டியனும் அதுல நிறைய வேலை இருக்கிற மாதிரி கழட்டி போட்டுக்கிட்டு அப்படியே வானதியை பார்த்துக்கிட்டு அப்படியே, அதாவது சைட் அடிக்கிறதும்பாங்க இல்லைங்களா, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நடுப்புற தலைவர் வேறையா பாட்டை போட்டு விட்டு சும்மா கிளப்பி விடுறாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வானதி நான் போயிட்டு நாளைக்கு வரேன், இல்லைன்னா ஈவினிங் வரேன், வண்டியை பார்த்து வைக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுது. மறுபடியும் இங்க இன்டர்வியூக்கு போற நம்ம நிலாவையும் சோழனையும் காமிக்கிறாங்க. நிலா அந்த ஆபீஸ்க்கு போயிட்டு ஃபைனல் ரவுண்டுக்காக உள்ளார போய் உக்காந்துருக்காங்க. அப்ப அங்க நம்ம சடையாண்டி சூர்யா போறாப்ல. சோ அந்த கம்பெனி வந்து அந்த சூர்யாவோட ஃப்ரெண்டு கம்பெனியாட்டுக்கு நிலா அங்க எதுக்காக வந்திருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நேரா போய் ஹெச்ஆர் ரூம்லயே உக்காந்துக்கிட்டு அந்த பொண்ணை வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே நம்ம நிலாவும் ஆசாசியா உள்ளார போய் பார்த்தா அங்க சூர்யாவை பார்த்து அதிர்ச்சி அடையிறாங்க. இது என்னோட ஃப்ரெண்டோட கம்பெனி தான் அப்படின்னு இந்த ஆளு வந்து பயங்கரமா நக்கலா பேச ஆரம்பிக்கிறாப்ல. உடனே நிலா எதுவும் பேசாம அங்க இருந்து ஏந்திரிச்சு வெளியில வந்துடுறாங்க. வெளியில வந்தா நம்ம சோழன் உட்கார்ந்து இருந்துகிட்டு என்ன ஆச்சு அப்படின்னு விசாரிக்க, இங்க அந்த சூர்யா எவன் மூஞ்சில முழிக்க கூடாதுன்னு நினைச்சனோ அவனே இங்க வந்து உட்காந்துருக்கான் அப்படின்னு நடந்ததெல்லாம் சொல்ல, உடனே சோழனுக்கு கோவம் வந்து நான் இப்பயே போய் அவனை ஒரு வழி பண்ணிட்டு வரேன் அப்படின்னு கிளம்ப பாக்குறாங்க. ஆனா நிலா இருந்துகிட்டே இல்ல இல்ல இது வந்து ஆபீஸ், நான் இன்னும் நிறைய இடத்துக்கு இன்டர்வியூ போக வேண்டியது இருக்கு, ஏதாச்சும் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா ப்ராப்ளம் ஆயிடும், அதனால ஒண்ணும் வேணாம் அப்படின்னு தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. இதோட இனி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.